Hey guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் Asvinie. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, ரீசெண்டாக வந்துட்டு RAMRAJ COTTON வந்து விசிட் பண்ணியிருந்தேன். அங்கே நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தேன். அது எல்லாமே இந்த ஓணம்காக வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் தான். அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்காமல் இருக்க முடியுமா? அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வரும். என்னடா ராம்ராஜ் காட்டனில் உங்களுக்கு சாரீஸ் சுடிதார்லாம் வந்து காமிச்சிட்ருக்கேன் அப்படின்னு தானே பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த வீடியோவே வந்து மேக் பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு எல்லாமே டீட்டெயிலாக வந்து காமிச்சிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இன்னும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு நான் ராம்ராஜ் காட்டனுக்கு தான் வந்து விசிட் பண்ணியிருக்கேன். இந்த ராம்ராஜ் காட்டன் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, எம்சி ரோட்டில் இருக்கக்கூடிய ராம்ராஜ் காட்டனுக்கு தான் வந்து போயிருக்கேன். வெளியில் பார்க்கும்போதே சாரி, அதுக்கப்புறம் dhotis இதெல்லாம் இருந்தோடனே எனக்கே கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்தது. சரி, சும்மா ஃபேமிலி காம்போ மாதிரி சாரி வந்து அந்த பொம்மைக்கு வேர் பண்ணி வச்சுருக்காங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு ஷாப்புக்குள்ளே போனால் எனக்கு பெரிய ஷாக் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சாரீஸ்லேருந்து சுடிதார்லேருந்து சுடிதார் மெட்டீரியல்லேருந்து எல்லாமே வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நான் வந்துட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். இன்றைக்கி வந்துட்டு என் ஹஸ்பண்ட்காக வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்காக தான் வந்துட்டு ராம்ராஜ் காட்டன் வந்து போயிருந்தோம். வெளியில் சாரி கட்டியிருந்த பொம்மையை பார்த்துட்டு சும்மா கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் உள்ளே போனேன். உள்ளே பார்த்தா நிறைய சாரி கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. எல்லாமே நான் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இது மாதிரி உங்களுக்கு ஒயிட் வேஷ்டி, அதுக்கப்புறம் வந்துட்டு காவி வேஷ்டி, இந்த மாதிரி சிங்கிள் வேஷ்டியில் வரும் பார்த்தீங்களா, அது கர்ச்சிஃப், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. கீழே தான் வந்து பில்லிங் செக்ஷனும் வந்து இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டு டிசைனர் ஷர்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு லெனின் ஷர்ட்ஸ், அதுக்கப்புறம் தோத்திலே உங்களுக்கு செட்ஸ் வருது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து இருக்குது. சாரீஸும் வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் வந்து இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு சும்மா அப்படி ரேண்டமாக உங்களுக்கு காமிச்சிடலாம் கிரவுண்ட் ஃப்ளோரில் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து காமிச்சிருக்கேன். எப்பயுமே ஜென்ஸுக்கு வந்து ஷாப்பிங் பண்ண போனால் கொஞ்சம் போரிங்காக தானே இருக்கும் நமக்கு, அப்படி தான் நினச்சிட்டு நான் போனேன். ஆனால் எனக்கு தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இன்றைக்கி. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப வந்து சூப்பராக இருந்துச்சு சாரி கலெக்ஷன்ஸ்லாம். நான் வீடியோவில் அப்படியே வந்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து வந்தாச்சு. இங்கே வந்து என் ஹஸ்பண்ட்க்கு ஷர்ட் எடுக்கிறதுக்காக தான் வந்து வந்தோம். இங்கே வந்து ஒயிட் ஷர்ட்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே த்ரீ தௌசண்ட் வரைக்கும் வந்து போகுது.
வரப்போகிற ஓணம்க்கு பார்த்தோம்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு. இதில் வந்துட்டு ரொம்ப வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நிறையவே இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதில் பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி லைட் காப்பர் கலர்லேருந்து கோல்டன், அதுக்கப்புறம் சில்வர் கலர், இந்த மாதிரியான செட் கலெக்ஷன்ஸும் இருக்குது. வித் தோத்தி ஷர்ட்டோட உங்களுக்கு வந்து வருது. இதோட ப்ரைஸ் பார்த்தோம்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் இந்த காப்பர்லேயே உங்களுக்கு டார்க் காப்பர், அதுக்கப்புறம் பிங்கிஷ் காப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வெரைட்டியில் வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி கோல்டன்லேயும் வந்து இருக்குது. இந்த ஒரு மூணு கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் சில்வர்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து ப்ளைனாக இந்த மாதிரி தான் வியர் பண்ணுவீங்க, கலர் ஷர்ட்ஸ்லாம் வந்து வியர் பண்ண மாட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உடனே வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நிறைய ஷர்ட்ஸ் இருந்தது. எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் டூ தௌசண்ட் வரைக்கும் வந்து போகுது நார்மல் ஷர்ட்ஸோட ப்ரைஸ் ரேஞ்சு. லெனின் ஷர்ட் அப்படின்னு போனால் தான் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக போகுது. டூ ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. இந்த மாதிரி ஷர்ட் பிட், அதுக்கப்புறம் வந்துட்டு பேண்ட் பிட் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரியும் வந்து அவைலபிளாக இருக்குது. மெட்டீரியலாகவும் நீங்கள் அதையும் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய இருக்குது பாருங்கள். பேண்ட்லலாம் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் உங்களுக்கு மெட்டீரியல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான மெட்டீரியலாக வந்து வச்சுருக்காங்க. ஜென்ஸ்லேயே வந்துட்டு நிறைய பேர் வந்து மெட்டீரியல் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த ஷாப்பில் வந்துட்டு எல்லா விதமான மெட்டீரியலும் வந்து கிடைக்கிது. ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரைஸ் ரேஞ்சு. அதுக்கப்புறம் அப்படியே ப்ரைஸ் வந்து ஏறிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். இந்த செட் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா ஷர்ட்டோட கலர்லேயே வேஷ்டியில் வந்து உங்களுக்கு அந்த பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் இந்த மாதிரி ஒயிட் வித்து ஷர்ட்டு, அதுக்கப்புறம் கோல்டன் வித்து ஷர்ட்டு, அந்த மாதிரிலாம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வந்து வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள், இந்த மாதிரி பர்பிள் கலர்லலாம் கூட வந்து இருக்குது. இதெல்லாமே வந்துட்டு நம்ம சாரியோட மேட்ச் பண்ணுற மாதிரி இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இந்த ஓணம்காகவே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இந்த ஒரு கலர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கலரே ஒரு டிஃப்ரெண்ட்டான கலராக இருந்துச்சு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர் பேட்டர்ன்லலாம் நிறைய வந்து வச்சுருக்காங்க. இதில் சைஸஸ் வந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. ஷர்ட் சைஸ் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி சைஸ் வந்து அவங்க எடுத்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நார்மலாக வியர் பண்ணக்கூடிய உங்களுக்கு ஆஃபீஸ் வியர் பேண்ட்ஸ் கூட வந்து இருக்குது. இதெல்லாம் லெனினில் வரக்கூடிய பேண்ட்ஸும் இருக்குது. நார்மல் காட்டன் மிக்ஸ்டு, அதுக்கப்புறம் நார்மல் ஃபேப்ரிக்கில் இருக்கக்கூடிய பேண்ட்லாம் கூட வந்து இருக்குது. இதோட ப்ரைஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. லெனின்னால இது கொஞ்சம் ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது. இந்த பேண்ட் வந்து நீங்கள் அயன் பண்ணணும்னு கூட தேவையில்லைன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அது கொஞ்சம் ரிங்கிள் ஃப்ரீ பேண்ட் மாதிரி தான் வந்துருக்கு. லெனினில் வந்துருக்கு. ஷர்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக நம்ம போயிட்டு ஒரு ஷாப்பில் போனோன்னா இவ்வளோ ஷர்ட் வந்து இருக்குமா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு தான் மென்ஸ்க்கு.
இங்கே எல்லா கலர்ஸ்லேயும் ஷர்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து லெனின் ஷர்ட் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அதோட ப்ரைஸ்லாம் கொஞ்சம் டூ தௌசண்ட் அபோவ் வந்து வருது. நார்மல் ஷர்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச்லேயே கூட வந்து உங்களுக்கு கிடைக்குது. கொஞ்சம் நல்லா எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் உங்களுக்கு காட்டன், நல்ல காட்டனில் வந்து உங்களுக்கு ஷர்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ரேஞ்சஸில் நிறைய ஷர்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் செவன் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது நான் பார்த்த வரைக்கும். நிறைய white shirts, ஒயிட் ஷர்ட்லேயே நிறைய வெரைட்டி, அதுலேயே வந்து ஃபேப்ரிக் திக்காக இருக்கிற மாதிரி, லைட்டாக இருக்க மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃபேப்ரிக்கில் வந்து வச்சுருக்காங்க. அவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் சொல்ல தெரியல. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய ஷர்ட்ஸ் வந்து இருக்குது. இது வந்து செவன் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதுலேயே வந்து உங்களுக்கு பேண்ட்டும் வந்து இருக்குது. லெனின்லேயே வந்து பேண்ட்டும் இருக்குது. ஒயிட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க, பியூர் ஒயிட்டில். இந்த ஒயிட்டெல்லாம் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு பவுடர் கூட வந்து சேல் பண்ணுறாங்க. அதையும் வந்து நான் காமிச்சிருக்கேன். நம்ம வந்து வீடியோவில் அப்படியே வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு குர்தா கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ புதுசாக இந்த ஓணம்காக வந்து வந்திருக்கு இந்த குர்தாஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ப்ரைஸ் ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப கம்மி தான். சிக்ஸ் ஹண்ட்ரட் டு செவன் ஹண்ட்ரட்குள்ளே தான் வந்து வருது. இந்த மாதிரி குர்தாலையும் பார்த்தோம்னா நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்துட்டு கொஞ்சம் கிளாஸாக இருக்கக்கூடிய மெட்டீரியல், நல்லா பிரைட்டாக இருந்தது. அதில் ஒரு த்ரீ கலர்ஸ் மட்டும்தான் வந்து இருந்தது. நீங்கள் கொஞ்சம் ஃபுல்லி காட்டன் வந்து போனீங்கன்னா அதில் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அங்கே ஹேங்கர்லலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர்ஸு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இங்கே இந்த மாதிரி பாக்ஸஸ்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு ட்ரௌசர்ஸ், அதுக்கப்புறம் டிஷர்ட், அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு ட்ராக் பேண்ட் எல்லாமே வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி நான் இதெல்லாம் இந்த அளவுக்கு டீட்டெயிலாக பார்த்ததில்ல, இன்றைக்கி தான் வந்து பார்த்தேன். டிஷர்ட்லாம் வந்து எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் நிறையா வந்து இருக்குது. பாக்ஸஸ்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பை டூ அது மாதிரிலாம் வந்து பேக்கில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. டிஷர்ட்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைன் டிஷர்ட்டும் இருக்குது, உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைப்ஸ் போட்ட மாதிரி டிஷர்ட்ஸும் வந்து இருக்குது. எல்லா விதமான டிஷர்ட்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுற மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு நான் வந்து பார்த்தேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த குர்தாஸ் தான் நான் வந்து சொன்னேன். காட்டனில் வந்து போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ், சைஸும் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபுல் லெங்க்த்து இல்லை வந்து ஷர்ட் டைப்பு இந்த மாதிரிலாம் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. கலர் வந்து நிறையவே வந்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு மெயினாக என் ஹஸ்பண்ட்காக தானே பர்ச்சேஸ் பண்ண வந்தோம். ஆனால் நானும் வந்து சாரி வாங்கிட்டேன், நானும் வந்துட்டு சுடிதார் வாங்கிட்டேன். எல்லாமே வந்து காமிக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா சாரிக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மெட்டீரியல்லாம் வந்து காமிச்சிட்ருக்கேன். மெட்டீரியல்லாம் நிறைய இருக்குது, நான் சொல்லவே வேணாம், பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். எல்லா விதமான ஃபேப்ரிக்கும் வந்து இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணலன்னா ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு டிஷர்ட்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து டிஷர்ட்டில் வந்து வச்சுருக்காங்க. ப்ரைஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் எல்லா விதமான கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது, சைஸஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த கலர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து யூனிக்காக இருந்துச்சு. ரொம்ப பிரைட்டாக ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப சட்டிலாக இருந்துச்சு இந்த கலர்லாம். இந்த டிஷர்ட்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் ஆஃபீஸ் வியர் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ரொம்ப ஃபார்மலான டிஷர்ட்ஸ் மாதிரி தான் வந்து இருந்தது. இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. அதனால தான் சொல்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்க்காம மிஸ் பண்ணிடாதீங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வரும். இந்த மாதிரி நிறைய ட்ராக்லேயும் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் நிறைய ட்ராக் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ்லாம் உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து தௌசண்ட் வரைக்கும் வந்து போகுது. இந்த ஒரு குர்தா வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. இந்த குர்தா வந்து இதில் ரெண்டு கலர் இருந்தது. கோல்டன் ஷேட் மாதிரியும் ஒயிட்டில் வந்து இருந்தது. இது வந்து ஹாஃப் ஹேண்ட் குர்தா, அது என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கினது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஷர்ட் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்னும் வந்து ஷர்ட்ஸ் எடுக்கணும், அதுக்காக வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த லெனின் பார்க் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு ஷர்ட் கலெக்ஷன் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம்னா டூ தௌசண்ட் அபோவ் வந்து இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் லெனின் கிளாத்லேயே வந்து வர மாதிரி இருந்துச்சு அந்த ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ஷர்ட்லாம் பார்த்தோம்னா தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ்க்குள்ளே இருக்க ரேஞ்சஸில் இருக்க ஷர்ட் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அப்படியே ரேண்டமாக உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். white shirts வந்து காமிக்கிறேன். இதில் ஃபுல் ஹேண்ட் ஆஃப் ஹேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சைஸஸ்லேயும் வந்து இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரு five hundred, six hundred, seven hundred அந்த ரேஞ்ச்லேயும் வந்து நிறைய ஷர்ட்ஸ் வந்து இருக்குது. அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்க ஷர்ட்ஸ் கூட நல்லா குவாலிட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஒயிட் ஷர்ட்ஸில் வந்து பார்த்தோன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் வந்து இருக்குது. அது நம்ம கேட்டால் அவங்க வந்து எடுத்து காமிக்கிறாங்க. ஒயிட் ஷர்ட் போடுறவங்களுக்கு அதை பற்றி தெரியும், எனக்கு அந்த அளவுக்கு டீட்டெயிலாக தெரியல. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மோடி கோட் வந்து பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி தான், எயிட் ஹண்ட்ரட் சம்திங் தான் இந்த மோடி கோட்டு. இதில் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. நீங்கள் வந்துட்டு ஷர்ட் வாங்கிட்டு அங்கேயே வந்து மோடி கோட்டும் வந்து பேர் பண்ணிக்கலாம். அது மாதிரி சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு கலரில் ஒரு ஒரு ப்ரைஸ் இருந்துச்சு. அது எதனால் அப்படின்னு தெரில. இல்லை அந்த மெட்டீரியல், அதுக்கப்புறம் அதில் கொடுத்துருக்க பட்டன்ஸ் அது மாதிரி வந்து வேரி ஆகிறதுனால ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து மாறி மாறி இருந்துச்சு. இதில் ஒரு நாலஞ்சு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு குர்த்தால ஒரு நாலஞ்சு கலர் நான் வந்து பார்த்தேன். இது கொஞ்சம் டார்க் கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஆரஞ்சு, ப்ளூ இந்த மாதிரி கலர்லாம். இந்த மாதிரி கலர்ஸில் கூட வந்து அவைலபிளாக இருக்குது குர்தாஸ்லாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு செம்மையான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தேன். அது இப்போ வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். அது என்னன்னு பார்த்தோம்னா இந்த பாக்ஸில் வரக்கூடிய செட்டு தான். இதில் வந்து உங்களுக்கு பெல்ட், அதுக்கப்புறம் பர்ஃப்யூம், கர்ச்சிஃப், அதுக்கப்புறமா வந்துட்டு ஷர்ட்டு, வேஷ்டி எல்லாமே வந்து வருது. இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா டூ தௌசண்ட் அபோவ் வந்து வருது. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ஒரு நல்ல கிஃப்டாக இருக்கும். இதை வாங்கி நீங்கள் அப்படியே வந்து ப்ரெசென்ட் பண்ணிடலாம். செம்மையான ஒரு கிஃப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இதில் நிறைய ப்ரைஸ் ரேஞ்சஸ்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு செட் வந்து ஒயிட்டில் மட்டும்தான் வருமா அப்படின்னா கிடையாது. இது வந்து கலர் ஷர்ட்ஸ்லேயும் வந்து இந்த மாதிரி காம்போ செட்ஸ் வந்து இருக்குது. இந்த பாருங்கள், தோத்தி கலர் கூட வந்து உங்களுக்கு ஷர்ட் கலர்லேயே இருக்க மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பெல்ட்டு, பர்ஃப்யூம், கர்ச்சிஃப் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி காப்பர் கலர்லேருந்து உங்களுக்கு எல்லா விதமான கலரும் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பாக்ஸ் செட்லேயும் இது வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் அபோவ் வந்து வருது. அந்த ப்ரைஸ் ரேஞ்சஸில் வந்து இருக்குது. பியூர் ஒயிட்லேயும் இருக்குது, இந்த மாதிரி கலர்ஸ்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஜென்ஸ்க்கு வாங்கி நம்ம வந்து கிஃப்டாக வந்து கொடுத்துடலாம். அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக வந்து ரிசீவ் பண்ணிப்பாங்க. ஏன்னா இதில் வந்து பெல்ட்டும் இருக்குது. ஏன்னா தோத்தி கட்ட தெரியாதவங்களுக்கு பெல்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்ல, ஒரு செம்மையான ஆப்ஷன் தான். இப்போ வந்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்து முடிச்சுட்டு இப்போ நம்ம கீழே வந்து போக போகிறோம். அங்கே தான் வந்து பில் போடுறதுக்காக வந்து போக போகிறோம். அங்கே வந்து இந்த ஒரு பாக்ஸ் வந்து பார்த்தேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஆல்ரெடி ஒயிட் வந்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அந்த ஒயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த ஒரு பவுடர் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் ஊற வச்சு நம்ம வந்து வாஷ் பண்ணணும். மற்றபடி இது வந்து ஒயிட் ஆக்கிடுமா அப்படின்னா ஒயிட்டெல்லாம் ஆக்காது. ஆல்ரெடி இருக்கிற ஒயிட்டை அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து டூ ஃபிஃப்டி கிட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஸ்லிப்புலேருந்து எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இன்னர் வியர்லாம் கூட வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். ப்ளவுஸ் பிட்டு வந்து வச்சுருக்காங்க. பியூர் காட்டனில் வந்து இருக்குது. இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தோம்னா ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு இந்த ஒரு கலெக்ஷன். இது வந்துட்டு நீங்கள் காட்டன் சாரீ வாங்கிட்டு நீங்கள் இது மாதிரி வந்து பேர் பண்ணிக்கலாம். இதில் வந்து கோபுரம் டிசைன் போட்ட மாதிரிலாம் உங்களுக்கு வந்துட்டு சுங்குடி சேலைக்கு வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி, இல்லை பிளெயின் சாரீக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி சுங்குடி சேலையோட ப்ளவுஸ்லாம் கூட வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ சாரீ கலெக்ஷன்ஸாக வந்து பார்க்க போகிறோம். சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து ராம்ராஜ் காட்டனில் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு காட்டனில் தான் வந்து வருது. இங்கே வந்து சில்க் காட்டன் சாரீஸ் கூட வந்து வச்சுருக்காங்க. அதையும் வந்து நான் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு சாரீ பாருங்கள். இதோட ப்ரைஸும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். உண்மையிலே அதை தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அளவுக்கு சாரீஸ் வந்து லான்ச் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. செமையான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு பியூர் சில்க்லாம் அங்கே இல்லை, உங்களுக்கு வந்துட்டு மிக்ஸ்டு சில்க் தான். காட்டன் மிக்ஸ் பண்ண சில்க்கும் வந்து இருக்குது. எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா வந்துட்டு இங்கே ரொம்ப ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸ் வந்து சுடிதார் மெட்டீரியலும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஓணம்க்கான கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்துட்டே இருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிட்டே இருக்கேன். இந்த ஓணம்க்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதனால மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே ராமராஜ் இருக்கோ டக்குன்னு போயிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு தௌசண்ட் ருபீஸ் வச்சுருந்தாலே இந்த மாதிரி செம்மையான சாரீஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஓணம்க்கு வந்து செம்ம கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. இந்த ஒரு சாரீ பாருங்கள், செம்ம ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த சாரியோட டச் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு இந்த சாரியோட ஃபீலே. இதை வந்து உங்களுக்கு ஓணம் ஸ்பெஷலுக்காக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு உங்களுக்கு அப்படியே சில்வரில் தக தக தகன்னு மின்ற மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் வந்துட்டு அந்த ஓணம் ஸ்பெஷலுக்காக அந்த ஃபேஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க, கலம்காரி ஃபேஸ்லாம் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. வீடியோவில் அந்தளவுக்கு கேப்சர் ஆகலை, ஆனால் நேரில் இந்த சாரியோட ஃபீலிங்கே செம்மையாக இருந்துச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே ஓணம் சாரீஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் இந்த கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தோத்தி செட்டும் வந்து நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். உங்களோட ஹஸ்பண்ட்க்கோ இல்லை வந்து பிரதருக்கோ அப்பாவுக்கோ அது மாதிரி கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதிலே கோல்டன் ஷேடு வந்து பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு சில்வர் ஷேடு வந்து பார்த்தோம், இப்போ கோல்டன் ஷேடு வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸ் எல்லாமே வித் ப்ளவுஸோடு தான் வந்து வருது. உங்களுக்கு அரௌண்ட் தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து வருது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். பியூர் காட்டனில் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு கலம்காரி ஒர்க் பண்ண மாதிரி நிறைய ப்ளவுஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரைக்கும் வந்து போகுது. நிறைய ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் சாரி எடுத்துகிட்டு போயிட்டு கூட நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து நல்ல ஒரு பியூர் காட்டனில் வந்து ப்ளவுஸ் வியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ளவுஸ் வந்து நல்லாவே இருக்குது. ஏன்னா நான் நிறைய கடைகளில் பார்க்குறத விட இங்கே இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சில்க் சாரீ பார்க்கலாம். இது வந்து பியூர் சில்க் கிடையாது, இது வந்து மிக்ஸ்டு சில்க் தான், செமி சில்க் சாரீ இது. இதில் வந்து காட்டன் மிக்ஸ் பண்ணி தான் இந்த சாரீ வந்து செஞ்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா அரௌண்ட் வந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் அபோவ் வந்து வருது. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் வந்து வச்சுருக்காங்க. சும்மா சாம்பிளுக்காக ஒரு சாரீ வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இங்கே இருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். குவாலிட்டி வைஸ் வந்து காட்டன் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த சாரிலேயும் வந்து வித் ப்ளவுஸோடு தான் வந்து வருது. இந்த சாரீ மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே செமி சில்க் சாரீஸ். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் நான் சொன்ன மாதிரி த்ரீ ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சுடிதார் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து மெட்டீரியல் வந்து பார்த்துடலாம். மெட்டீரியல் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து வந்து மெட்டீரியல் இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. நான் வந்து இதில் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். நான் ரெண்டு வாங்கலாம்னு நினச்சேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து போதும் ஒன்றே போதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் ஒன்று வந்து வாங்கிக்கிட்டேன். இது வந்து பார்த்தோன்னே டக்குன்னு வந்து எடுத்துடலாம் அந்த மாதிரி இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் உள்ளே இருக்க ஷால் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால தான் வந்துட்டு இந்த ஒரு கலெக்ஷன் நான் வந்து டக்குன்னு வந்து எடுத்துட்டேன். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வந்து வருது. இதில் நிறைய மெட்டீரியல் வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ரெடிமேட் கலெக்ஷன்ஸும் வந்து வச்சுருக்காங்க. எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு பீஸ் வந்து நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதோட ப்ரைஸ் வந்துட்டு தௌசண்ட் ஹண்ட்ரட் சம்திங் வந்து போட்டிருந்தது. இது வந்து நல்ல ஒரு பியூர் காட்டனில் வந்து உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வித் ஷாலோட வந்து வருது. இதுலேயும் சைஸஸ் வந்து நிறையவே வந்து அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இப்போ வந்து ராம்ராஜில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சாரி வந்து உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அதனால தான் அந்த ப்ரோ கிட்ட வந்து அதை கேட்டு எடுத்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். இது வந்து செமி சில்க் சாரி தான். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட கலர் ஷேட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி வெறும் குர்தாஸ் கூட வந்து வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்செலாம் பார்த்தோன்னா ஒரு செவன்லேருந்து எயிட் ஹண்ட்ரட்குள்ளே வந்து இருக்க மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட் வந்துட்டு சாரீஸ் நிறைய இருந்தது. இப்போ வந்து சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் வந்து பார்க்குறோம். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தோன்னா ஒரு டூ தௌசண்ட் கிட்ட வந்து வருது. சாஃப்ட் சில்க்லாம் நிறைய கலர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய வந்து ரீஸ்டாக் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இதெல்லாமே வித் ப்ளவுஸோடு தான் வந்து வருது. கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது ராம்ராஜ் ஸ்டோர்லேயே. நம்ம வந்து ராம்ராஜ்லேயே உள்ளே போயிட்டு நம்ம ஹஸ்பண்ட்க்கு மட்டும் பர்ச்சேஸ் பண்ண வேணாம், நம்மளும் வந்து இனிமேல் ஜாலியாக சாரி சுடிதார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து ராம்ராஜில் கொண்டு வந்துட்டாங்க. இனிமே வந்துட்டு ஹஸ்பண்ட்க்கு மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவலையாலாம் போக வேணாம். நமக்கு தேவையானது நம்ம வந்து அங்கே வாங்கிக்கலாம் ராம்ராஜ்லேயே. ஏன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு சுடிதார் மெட்டீரியல் கிடைக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு ரெடிமேட் ட்ரெஸ் வந்து கிடைக்குது, சாரியும் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. அதனால் நம்ம ஒரு தோத்தி வாங்க போகிறோம் அப்படின்னா நம்மளும் ஒரு சாரி வந்து வாங்கிக்கலாம். நான் அப்படி தான் வந்து ஒரு சாரி ஒரு சுடிதார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் வந்து காமிச்சிட்ருக்கேன். என்னடா இது அப்படின்னு தானே பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து டவல் தான். இது வந்து பேம்பூவில் வந்து பண்ண டவல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் இருந்தது. இதில் சின்ன சைஸ் வந்துட்டு ப்ரைஸ் கொஞ்சம் கம்மி அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இது வந்து பேம்பூலேருந்து எடுக்கக்கூடிய மெட்டீரியல் வந்து வச்சு பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா இந்த ஒரு டவலு. ஆனால் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணல, ப்ரைஸ் ரேஞ்ச் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி பட்ஜெட் ரொம்ப எகிரிடுச்சு. அதனால நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மட்டும் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ பில் வந்து போட்டு கிளம்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி கர்ச்சிஃப்லாம் வந்து காமிச்சிடலாம். இங்கே கர்ச்சிஃப்லாம் பார்த்தோன்னா ஒரு தேர்ட்டி ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி லஞ்ச் டவல், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி வந்து க்யூட் க்யூட்டான டவல்ஸ்லாம் கூட வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பியூர் ஒயிட்டில் கூட உங்களுக்கு நிறைய கர்ச்சிஃப் வந்து இருக்குது. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய லேடிஸ், அதுக்கப்புறம் கிட்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய கர்ச்சிஃப் கலெக்ஷன்ஸ் கூட வந்து நிறைய வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ்லாம் ரொம்ப கம்மி தான், தேர்ட்டி ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போது எங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம். ஆல்ரெடி என் ஹஸ்பண்ட் வந்து காலி, அந்தளவுக்கு அவங்கள வந்து வெறுப்பேற்றிட்டேன் நான். ஏன்னா நானும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன்னு அவங்க நினைக்கவே இல்லை. அதனால் செம காண்டாயிட்டாங்க. ஆனால் நான் ரொம்ப ஜாலியாயிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு வந்து லைக் கொடுத்துருங்க. நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ரேண்டமாக வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வரப்போகுது, அதனால தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.